ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சியான் விக்ரமோட அடுத்த படம் குறித்த ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? chiyaan vikram நடிப்பில் இப்போ மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்க படம் தான் தங்கலான். இந்த படத்தோட ரிலீஸ் தேதிக்காக ரசிகர்கள் எல்லாரும் ஆவலாக காத்துட்ருக்காங்க. தேர்தலை முன்னிட்டு தங்கலான் படத்தோட ரிலீஸ் தேதியும் தள்ளி போயிருக்கு. சீக்கிரமே படக்குழுவும் தங்கலான் படத்தோட அதிகாரப்பூர்வ ரிலீஸ் தேதியை அறிவிச்சிடுவாங்க. இதை தொடர்ந்து chiyaan vikram SU Arunkumar கூட்டணியில் chiyaan 62 படம் உருவாயிட்டிருக்கு. இந்த படத்தில் சியான் விக்ரமோட இணைஞ்சி எஸ்ஜே சூர்யா, துஷாரா விஜயன் நடிக்க இருக்கிற நிலையில் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறதா கூறப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் இருக்கிறதால ஏப்ரல் 22ஆம் தேதி ஷூட்டிங்கை தொடங்க பிளான் பண்ணியிருக்காங்க. மதுரையில் தான் முதல் கட்ட படப்பிடிப்பு ஆரம்பிக்க போகுது. அங்கே ஒரு 50 நாள் தொடர்ந்து படப்பிடிப்பு இருக்கும். தங்கலான தொடர்ந்து chiyaan 62 படம் ஒரு பக்கம் ஸ்மூத்தாக வேலைகளும் நடந்துட்டுருக்க, இப்போ chiyaan vikram சத்தமே இல்லாமல் தன்னோட அடுத்த படத்துக்கான டைரக்டரை கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது சமீபத்தில் கேரளாவை விட தமிழ்நாட்டில் அதிகமான ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட திரைப்படம் தான் மலையாள படமான manjummel boys. இந்த படம் தமிழ்நாட்டில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதை தொடர்ந்து manjummel boys டீம் கமலை சந்தித்ததோடு மட்டுமில்லாமல் ரஜினி உட்பட பல பிரபலங்களையும் சந்திச்சுட்டு வந்த நிலையில் மிகப்பெரிய டாக்காகவும் மாறியிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனரான சிதம்பரம் ஏற்கனவே மலையாளத்தில் 2021 ஜானி மேன்கிற படத்தை இயக்கியிருந்தார். அடுத்ததாக அவர் இயக்குன படம் தான் manjummel boys. இந்நிலையில் இயக்குனர் சிதம்பரம் சமீபத்தில் சியான் விக்ரமையை சந்திச்சிருக்காரு. அப்போது அவர்கிட்ட ஒரு கதையை சொல்ல அந்த கதை சியானுக்கு ரொம்பவே பிடிச்சி போனதாக கூறப்படுது. இயக்குனர் சிதம்பரம் manjummel boys படத்தை தொடர்ந்து மலையாளத்தில் ஒரு படத்தை இயக்கவிருக்கிற நிலையில் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா chiyaan vikram படத்தை இயக்குவார். கிட்டத்தட்ட இந்த தகவல் உறுதியானதாக சொல்லப்படுற நிலையில் சியான் விக்ரமும் chiyaan 62 படத்துக்கு அப்புறமா இயக்குனர் சிதம்பரத்தோட கூட்டணியில் இணைவார்னு எதிர்பார்க்கப்படுது.